இந்த கதையில என்னோட அத்தை எனக்கு எப்படி அந்த பாடம் சொல்லி கொடுத்தாள் என்று விவரமாக சொல்ல போகிறேன். அதனால வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க, இப்போ நான் இந்த கதையை சொல்லுறேன். விடுமுறைக்கு அத்தை வீட்டுக்கு போன போது அவள் வீடு மாற்றும் திட்டத்தில் இருந்தாள். ஏற்கனவே வீடும் பார்த்து விட்டாள். நல்ல நாள் பார்த்து பால் காய்ச்ச வேண்டியதுதான் பாக்கி. ஆனால் அதற்குள் மாமாவுக்கும் அத்தைக்கும் வீடு பார்ப்பதில் பிரச்சனை வந்து மாமா விடுமுறையில் வந்தவர் கோபித்து கொண்டு, விடுமுறை முடியும் முன்பே எனக்கு இந்த புது வீட்டுக்கு போக விருப்பமில்லை, உன் இஷ்டப்படி நீயே காலி பண்ணி அங்கே போய் தங்கிக்கொள் என்று அத்தையிடம் கோபமாக சண்டை போட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு கிளம்பி போய்விட்டார். அதனால் அத்தை சோகமாக இருப்பதை கவனித்தேன். நான் அத்தைக்கு ஆறுதல் சொன்னபோது அவர் கோவிச்சுட்டு போனது பத்தி கூட கவலை இல்லடா, அவர் எப்போதும் இப்படித்தான், நான் ஒரு முடிவெடுத்தா முதல்ல மறுத்து பேசுவார், அப்புறம் அவரே உன்னோட முடிவு எப்பவும் சரியாத்தான் இருக்கும்னு பின்னாடி பாராட்டுவார். எனக்கு அவரோட கோபமெல்லாம் பழகி போச்சு. ஆனா அவர் இல்லாம எப்படிடா வீட்டு சாமான்களை எடுத்து அடுக்கி பேக் பண்ணி வேன் வாடகைக்கு பிடிச்சாதான் போக முடியும். நான் பொம்பளை தனியாளா எப்படிடா இதெல்லாம் சமாளிக்க முடியும் என்று வருத்தத்தோடு சொன்னபோது, ஐயோ அத்தை இதுக்கு தான் ஃபீல் பண்றீங்களா, அதெல்லாம் இப்போ கஷ்டமே இல்லை அத்தை, ஆன்லைன்ல தேடினா எல்லாத்துக்கும் ஆள் கிடைப்பாங்க, நாம் அவங்கக்கிட்டே டைம் டேட் சொன்னா போதும், அவங்களே வந்து பேக்கப் பண்ணி புது வீட்டில் கொண்டு வந்து வீட்டு சாமான்களை இறக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. இன்னும் அதை பிரித்து அடுக்க சொன்னா கூட ஹவுஸ் கீப்பிங் கிளீனிங் எல்லாத்துக்கும் ஆள் கிடைப்பாங்க. அவங்க வேன்லேயே வந்து மாற்றி தரும்போது உங்களுக்கு ஏன் வீண் வருத்தம், நீங்கள் மாமாவை மட்டும் கன்வின்ஸ் பண்ணுங்க, அத்தை நான் கூட இருக்கேன்ல என்று அத்தைக்கு தைரியம் கொடுத்தேன். அத்தை என்னை மகிழ்வோடு பார்த்து, சூப்பர்டா, இதுக்கு தான் இப்படி ஒரு மருமக பிள்ளை வேணுங்கிறது, உனக்கு கட்டி வைக்க ஒரு பொம்பளை பிள்ளை என் வயிற்றுல உருவாகமா போயிடுச்சேடா என்று அந்த நேரத்திலையும் ஆதங்கத்தோடு சொன்னபோது, ஐயோ அத்தை போங்க நீங்க வேற என்று வெட்கப்பட்ட போது அத்தை என் அருகில் வந்து என் கன்னத்தை கிள்ளி, ஐயோ என் மருமகனுக்கு வெட்கத்தை பாரு என்று சொல்லி சீண்டி என்னை அணைத்து முதுகை தட்ட நானும் அத்தையை அன்போடு அணைத்து கொண்டேன். அதுதான் ஆரம்பம் என்று இதுவரை எனக்கும் புரியவில்லை.
அன்று அத்தை அணைத்து கொண்டே, உன் மாமாவை மடக்கி வழிக்கு கொண்டு வர ஒரு நைட் போதும்டா. நாளைக்கு காலையில நாம புது வீட்டுக்கு போற வேலையை ஆரம்பிக்கிறோம்டா. நீயே எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிடு. நாம ஜோடியோ போய் பால் காய்ச்சி புது வீட்டில் புது வசந்ததோடு புது குடித்தனம் நடத்துவோம்டா. மாமா பக்கத்திலே இல்லைனா என்ன, என் மருமகன் சிங்கம் நீ இருக்கியேடா, அது போதும் என்று கன்னத்தில் இச்சு ஒன்று கொடுத்தாள். என் கன்னத்தில் இச்சு பதிந்த போது எனக்கும் உடம்பெல்லாம் பரவசமாகி கிறங்க ஆரம்பித்தேன். அப்போது அத்தையை சீண்ட, அது எப்படி அத்தை மாமா ஒரே நைட்ல மடங்குவாரு? அவ்வளோ பேசிட்டு போயிருக்கிறாரு, அதுக்குள்ள ஒரு நாள்ல கூல் ஆகிடுவாரா என்று கேட்டபோது அத்தை சிரித்துக்கொண்டே, அதுக்கும் உன்னோட டெக்னாலஜி தாண்டா உதவ போகுது. நீ வயசு பையன், உன்கிட்டே ஷேர் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா இந்த அசிங்கத்தை வெளியே சொல்லி அத்தையோட மானத்தை வாங்கிடாதேடா ப்ளீஸ். சொல்ல மாட்டில்ல எங்கே ப்ராமிஸ் என்று கையை நீட்ட நான், ஐயோ அத்தை, இதெல்லாம் நம்ம வீட்டு சீக்ரெட்ஸ், இதை போய் ஏன் வெளியே சொல்ல போறேன்? சொன்ன நம்ம ஃபேமிலி இமேஜ் தான் டேமேஜ் ஆகும் என்றேன். நீ மெச்சூர்ட்டாக தான் பேசுகிறேன், ஒன்று நம்புகிறேன். எனக்கு என்ன பயம்னா வெளியேனா வெளியே ஆட்கள் இல்லைடா. உன் வீட்டில் அம்மா அப்பா கிட்டே கூட கேஷுவலாக இதெல்லாம் பேசிடக்கூடாது. நம்மளோட இந்த நாலு சுவத்துக்குள்ளே இருந்ததான் சீக்ரெட். மாமா சம்பந்தப்பட்ட இதெல்லாம் தெரியும். உன்கிட்டே ஷேர் பண்ணியிருக்கேன்னு நான் கூட உன் மாமா கிட்டே சொல்ல மாட்டேன், ப்ராம்சி என்று நான் கேட்காமலேயே அத்தை என் கையை பிடித்து ப்ராமிஸ் பண்ணி என்னை ஆசையோடு பார்த்தாள். அதில் முதல் முறையாக காதல் கலந்த ஆசை நிரம்பி வழிந்தது. அப்போது அத்தை என் கையை பிடித்து இழுத்து ஆசையோடு அணைத்து கொண்டு அவள் ரூமுக்குள் கூட்டிச் சென்றாள். அங்கே அவள் லேப்டாப்பை ஆன் செய்து ஸ்கைப் ஆப்பை ஓப்பன் செய்து, இப்படித்தாண்டா உன் மாமாவை வழிக்கு கொண்டு வரப் போறேன், அதுக்குத்தான் ஒரு நாள் நைட் போதும்னு சொன்னேன், புரியுதா என்றாள். நான் அத்தையை புரியாமல் பார்த்து திருதிருவென முழித்தேன். அத்தையோட டெக்னிக் எனக்கு புரிய ஆரம்பித்தாலும் அத்தை இப்போது செம ஆசையில் இருப்பதால் அவள் வாயாலேயே வர வைத்து அவளை வளைத்து வசியம் செய்து வாய்ப்பு கிடைத்தால் அத்தைய சம்பவம் பண்ணிடணும் என்று மனசுக்குள் யோசிக்க ஆரம்பித்தேன். அத்தை எனக்கு நிஜமாகவே புரியவில்லை என்று நினைத்து கொண்டு, டேய் நிஜமாத்தான் புரியலையா? நீ இந்த விஷயத்துல ரொம்ப அட்வான்ஸ்டா இருப்பேன்னு தானேடா நினைச்சேன். அடப்பாவமே, அப்போ உனக்கு நான் தான் நிறைய ட்ரைனிங் கொடுக்கணும் போல இருக்கே. இந்த லீவ்ல உன்னை எல்லாத்துலேயும் எக்ஸ்பர்ட் ஆக்கி அனுப்புறேன்டா என்றிடு போது நான் மனசுக்குள், அத்தை நீங்க என்ன அந்த விஷயத்துல ஆக்கினா மட்டும் போதும், அதுவே நான் செஞ்ச புண்ணியம் என்று மனசுக்குள் சொல்லிக்கொண்டேன்.
பிறகு அத்தை நைட் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லித் தர்றேன்டா என்று சொல்லி எனக்கு டிப்பன் ரெடி பண்ண கிச்சனுக்குள் சென்றபோது ஆண்டியோட பின்னாடி கிணறை பார்த்து, ஆஹா, இன்னைக்கே இந்த ரெண்டு பின்னாடி கிணறுகளும் என் கையிலே சிக்கினா வச்சு அத்தைய கும்மி அடிச்சிடுறேன் என்று வெறியோடு சொல்லும் போதே என் கடப்பாரை எழுந்து நிற்க ஆரம்பித்து விட்டான். அவசரமாக பாத்ரூமுக்குள் சென்று சுண்ணாம்பு அடித்துவிட்டு வெளியே வந்தபோது ஆண்டி டிப்பனை ரெடி செய்ய சாப்பிட்டு முடித்தேன். மதியம் ஆண்டியோடு சேர்ந்து புது வீட்டுக்கு போக அனைத்து ஏற்பாடுகளையும் விசாரித்து வைத்து கொண்டேன். மதியம் ஆண்டியை அழைத்து கொண்டு வெளியே லஞ்சை முடித்துவிட்டு ஷாப்பிங் போய்விட்ட மாலையில் தான் வீடு திரும்பினோம். நைட் டின்னருக்கு ஹோட்டல் பார்சலை வாங்கி வந்துவிட்டதால் ஆண்டியோடு சேர்ந்து டின்னரை முடித்தோம். அப்போது ஆண்டி டே வயிறு ஃபுல்லாகிடுச்சு, 2 நாளா மாமா கிட்டே பேசல, மனுஷன் காஞ்சி போய் கிடப்பாரு, எப்ப சண்டை வந்தாலும் இப்படி போட்டி எடுத்து தான் அப்புறம் நானே அவரை ஸ்கைப்ல கூப்பிட்டு சமாதானப்படுத்தி கூல் பண்ணுவேன். எந்த மாதிரி கூல்னு தான் உனக்கு ட்ரைனிங் கொடுக்க அவர் முதலில் பேச விருப்பமில்லை என்றார். அப்புறம் பிசி என்றார். அப்புறம் என்ன, விஷயத்த சொல்லித்தொலை, எப்படியும் நீ நினைச்சது தான் சாதிக்க போறே என்று மெதுவாக மாமா இறங்கி வர ஆண்டி ஆஸ்திரத்தை ஏவ ஆரம்பித்தாள். உங்களுக்கு இஷ்டம் இல்லாம எதனா பண்ணியிருக்கேன், அந்த வீடு வேணாம் போதுமா, நீங்க வந்த பிறகு வேற வீடு பார்த்துக்கலாம் என்று ஆண்டி சொல்ல அங்கிள், அதுக்காக இன்னொரு தடவை லீவ் போட்டுட்டு வர முடியாது, நீ பார்த்த வீடு உனக்கு பிடிச்சா ஓகே தான், நீ தான் அங்கே இருக்க போறே, நான் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வந்துட்டு தானே போக போறேன், அதையே ஃபிக்ஸ் பண்ணிடு, துணைக்கு கோப்பியை வச்சுக்கிட்ட வீட்டை மாத்திக்கோ, நான் வேணா நெட்டில் தேடி வீடு மாற்ற ஹெல்ப்புக்கு ஆட்களை வர சொல்கிறேன் என்றார். உடனே ஆண்டி அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்களேன், உங்களுக்கு எந்த கஷ்டமும் வேண்டாம், நான் கோப்பியை வச்சுக்கிட்ட புது வீட்டுக்கு போயிடுறேன், அடுத்த வாரம் நல்ல நாள் இருக்கு, இப்போ ஐயா ஹாப்பியா என்று ஆண்டி மெதுவாக அவள் கட்டிருந்தை விளக்க எனக்கு ஆண்டியின் பலூன் தெரிய நான் பரசவமானேன். அப்போது ஆண்டி என்னை பார்த்து சீக்கிரட்டாக கண்ணடித்து மாமாவை கிறக்க அத்தை முழுசாக சரியவிட்டு பலூன் ஷோ காட்ட அங்கே அங்கிளிடம் பேச்சு வராமல் போக ஆண்டி என்னை பார்த்து மாமா அங்கே சுண்ணாம்பு அடிப்பதாக சிக்னல் கொடுத்தாள். அதற்குள் ஆண்டி எழுந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு எதுவும் இல்லாமல் மாமாவுக்கு தரிசனம் தர கொஞ்ச நேரத்தில் ஆண்டி லேப்டாப்.